அதனால் சின்னதை அவங்கள கஷ்டப்படுத்திட்டாலும் வச்சு அவங்க கஷ்டப்படுத்திட்டாலோ அதாவது ஏமாற்றம் செஞ்சுட்டாங்களோ உங்களால் தாங்க முடியாது ரெண்டு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான ஆசைகள் வந்துருக்கும் இந்த விஷயம்லாம் இயக்கலாம் இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யலாம்னு நீங்கள் நினைச்சிருக்கீங்க ஆனால் எதுவுமே வெளிப்படையாக செய்ய முடியாத மேல மனசுக்குள்ளேயே டிஸ்டப்பாக யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்களோ பணம் கொடுத்து உதவுனீங்களோ அந்த பணத்தை மீண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் உண்மையாக பாசமாக அக்கறை யாருக்கெல்லாம் பாசம் காட்டுறீங்களோ உங்கள் குடும்ப உறவுங்க அவங்க எல்லாமே உங்களை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொடுப்பாங்க ப்ராப்பராக பிளாம் போட்டு வச்சுருக்கீங்க இதை செஞ்சுவோம் இதை செஞ்சு கரெக்டாக பிளாம் பண்ணி இதை நம்ம வெற்றி பண்ணுவான்னு நினச்சிருக்கோம் ஆனால் அதை நடத்த விடாமல் உங்களை செய்ய விடாமல் பல குழப்பங்களையும் பல இன்னல்களையும் உங்களுடன் இருப்பவர்கள் அல்லது உங்களுக்கு புரியாத நபர்கள் கொடுத்து குழப்பிப்பாங்க கடகராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம் அதாவது இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடகராசிக்காரங்க மற்றவங்க மேலே ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க ரொம்ப அதிகமான பாசம் வைப்பீங்க ஆனால் பாசம் வச்சுட்டு யாராவது சின்னதை அவங்கள கஷ்டப்படுத்திட்டாலோ பாசம் வச்சவங்க கஷ்டப்படுத்திட்டாலோ அதாவது ஏமாற்றம் செஞ்சுட்டாங்களோ உங்களால் தாங்க முடியாது அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைலே பெரிய ஒரு அழுத்தமான சூழ்நிலையை உருவாக்கி ஏண்டா நம்மளை மட்டும் இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க நம்மளை ஏன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி பல சிந்தனைகளில் நீங்கள் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிலைகள் உங்களுக்கு வரும் ஸோ அதிகமான பாசம் அதிகமான அக்கறை கொண்டு மற்றவர்கள் மீது கவனம் செலுத்தும் கடகராசி அன்பர்களுக்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் சனி பகவான் கிட்டத்தட்ட கடந்த இரண்டரை வருட காலமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டம சனியாக அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார் அப்ப உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று கருதப்படுவது மீன ராசி ஒன்பதாம் இடம் தான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் அப்போ ஒன்பதாம் இடத்தில் சொல்ல போகின்ற சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களையும் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நிலைநிறுத்துகிறார் என்பதை பற்றி பார்ப்போம் அதுக்கு முன்னாடி எட்டாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் என்னெல்லாம் உங்களை ஆட்டி படைச்சிருப்பாரு என்னென்ன விஷயங்கள்லாம் உணர்த்திப்பாரு அப்படிங்கிறத ஜஸ்ட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு டூ மினிட்ஸ் கேளுங்க ஸோ அப்பதான் நான் சொல்ற விஷயங்கள் இப்போ நம்ம எடுக்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கல கோச்சார ரீதியாக கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும் ஸோ இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத எடுக்கிறோம் ஸோ இதில் வந்து குறைஞ்சது உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளில் ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நடந்திருக்கலாம் ஓகேவா சில பேருக்கு சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் நாற்பது சதவீதம் நடந்திருக்கலாம் அதே போல தான் இப்போ நம்ம சொல்ல விஷயங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் எதிர்மறையான செயல்பாடுகள் என்பதையும் முழுமையாக நீங்கள் புரிஞ்சுக்கிற முடியும் ஓகேவா ஸோ ஓகே ஓகே நம்ம என்ன பண்ணுவோம்னா கடந்த கால நிகழ்வு சில விஷயத்தை பார்ப்போம் கடந்த ரெண்டரை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான ஆசைகள் வந்திருக்கும் இந்த விஷயம்லாம் இயக்கலாம் இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யலாம்னு நீங்க நினைச்சிருப்பீங்க ஆனா எதுவுமே வெளிப்படையா செய்ய முடியாத மேல மனசுக்குள்ளேயே டிஸ்டர்ப் ஆயிருக்குங்க இன்னொன்னு நீ யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்களோ பணம் கொடுத்து உதவுனீங்களோ அந்த பணத்தை மீண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லாம போயிருக்கும் உங்கள்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பணம் வாங்கியிருப்பாங்க நீங்க பணம் கட்டணே உங்கள்கிட்ட முறைச்சு பேசியிருப்பாங்க அது நம்ம கொடுத்த காசை கேட்கறோம் அது கூட தரமாட்டேங்கானே அப்படிங்கிற ஃபீலிங்ல மனசுக்கு வந்துருக்குங்க அதே போல் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு மன நிம்மதிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்திருக்கும் உண்மையா வாசமா அக்கறை யாட்டெல்லாம் பாசம் காட்டினீங்களோ உங்க குடும்ப உறவுகிட்ட அவங்க எல்லாமே உங்களை புரிந்து கொள்ளாம நடந்து கொடுப்பாங்க ஸோ அப்ப என்ன அந்த குடும்பங்கிறது நமக்கான குடும்பம் இல்லையா நம்ம உண்மையா இருந்து கூட நமக்கு நிம்மதி இல்லையே அப்படிங்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கேன் வாய்ப்போ அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக குழந்தைகள் குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டுக்கவே மாட்டாங்க உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கு எதிர்மறையான கருத்துக்கள் வந்திருக்கும் ஸோ நீங்க ஒன்று சொல்றதை உங்க குழந்தைங்க ஒன்னு செஞ்சிருப்பாங்க சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாய்ப்புகள் வந்தும் அது தவற விட்டுருக்க வாய்ப்பு இருக்கு ஐயோ குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்க நம்மளும் பல முயற்சிகள் எடுத்துட்டோம் பல வழிபாடு பண்ணிட்டோம் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது சோ குழந்தை வந்தாலுமே தங்க மாட்டேங்கி அப்படிங்கிற எல்லாம் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய புத்தியே வந்து செயல்படுத்த முடியாம வந்திருக்கும் ப்ராப்பரா பிளாம் போட்டு வச்சிருப்பீங்க இதை செஞ்சிருவோம் இதை செஞ்சு கரெக்டா பிளாம் பண்ணி இதை நம்ம வெற்றி பெற்றலாம்னு நினைச்சிருப்பீங்க ஆனா அதை நடத்த விடாம உங்களை செய்ய விடாம பல குழப்பங்களையும் பல இன்னல்களையும் உங்களுடன் இருப்பவர்கள் அல்லது நபர்கள் கொடுத்து குழப்பிப்பாங்க நிதான தன்மையில செயல்படுத்த வாய்ப்புகள் இல்லை அதே போல கடகராசில யாரெல்லாம் தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்களோ பிசினஸ் நல்ல ஒரு லெவலுக்கு போகலாம் அப்படின்னு இருந்தாங்களோ அவங்களுக்குமே தொழில பலவிதமான தடைகள் இருக்கும் பிசினஸ் விட்டுட்டு போயலாமா அப்படிங்கிற எண்ணம்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துல பல பேருக்கு நடந்திருக்கும் பல பேர் போராடி அந்த பிசினஸ் தப்பியாக நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தக்க வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வேலையில் பிடிக்காத இடத்துல போய் உங்களை உட்கார வச்சுருப்பாங்க நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறவர் திறமையாக ஒர்க் பண்ணுறவராக இருந்தாலும் உங்கள் திறமைக்கு மதிப்பளிக்காமல் உங்களுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல போய் உங்களை ஜாயின் பண்ண வச்சு இந்த இடத்த நீ வேலையை பாரு உனக்கு இதுதான் வேலை அப்படின்னு சொல்லி உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு ஸோ இதெல்லாம் நடந்திருக்கா கடந்த காலங்களும் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படிங்க செக் பண்ணிக்கோங்க ஸோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத மாச்சும் நடந்திருக்கேன் வாய்ப்பு இருக்கு ஸோ அப்படி நடந்தது என்று நீங்க முழு மனதோடு ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமாண்ட்ஸில் கொடுங்க ஓகேவா அப்பதான் இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல முடியுங்கிறது என்னுடைய கருத்து சோ இது நடந்தது ஓகே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு என்ன நடக்க போகுது இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பாருங்களா அதற்கான பதில்களை கட்டாயமா சொல்றேன் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் இந்த சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்தப்படுது அப்ப நீங்க இவனால பேசணும்னு என்னெல்லாம் நினைச்சிருந்தீங்களோ மனசுக்குள்ளேயே போட்டு ஃபீல் பண்ணீங்களோ ஸோ அந்த விஷயத்த என்ன வெளிப்படையா பேசுவீங்க உங்களுடைய பேச்சுக்கும் மரியாதையும் மதிப்பும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில தொழிற்சால ரீதியான கிரகங்களான சனி பகவான் உறுதியா கொடுத்துருக்காங்க அதே போல குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இருக்கும் யாருக்கெல்லாம் குடும்பத்தை விட்டு வெளியே போய் கஷ்டப்படுறீங்களோ குடும்பத்தோடு இணைவதற்கான வாய்ப்பு உண்டு பொருளாதார தடைகள் விலக போகுது பொருளாதாரம் இனிமேல் கொடுத்த காசு திரும்ப வரும் அதே போல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த பதவி உயர்வு மூலமாக பொருளாதாரத்தில் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கடகராசினர்களுக்கு ஏற்பட போகுது வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும் வீடு நல்ல வீடாக கட்டுவீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடாக கட்டுவீங்க ஸோ இந்த செயல்பாட்டில் உள்ள தடைகள் விளங்கும் அப்போ ஒரு தடை விளக்கிட்டாலும் என்ன ஆகும் ஒரு மாற்றங்கள் உண்டு பார்த்தீங்களா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டு பார்த்தீங்களா அப்போ வீடுல தங்கிருவதற்கான வாய்ப்பு புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்களுடைய சூழ்நிலையில நல்லபடியாக செயல்பட போகுது உங்களுடைய குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க என்னமே அந்த கவலையை விட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம் குழந்தைய பேச்சை கேட்க மாட்டேங்குது என்னை புரிஞ்சுக்க என்ன மன வருத்தங்கள் வந்து வெளியே வந்து என் குழந்த என்னை புரிஞ்சுக்கிட்டான் என் மேலே பாசம் காட்டுறான் அப்படிங்கிற சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் என்ன நினைக்கீங்களோ என்ன விஷயத்தை பிளான் பண்ணி செய்ய நினைக்கீங்களோ அதை ப்ராப்பராக செய்வதற்கான அற்புதமான காலகட்டம் கழக என்று சொல்ல முடியும் அதே போல் புதிய புதிய ஆடைகள் வாங்குவீங்க உங்களுக்கு பிடிச்ச வாசனை பொருட்கள் அதாவது சென்று போடுறதுலேருந்து எதுனாலும் அப்படியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பர்ஃபெக்டாக பண்றக்கான அமைப்புகள் கிடைக்கும் போது யாரெல்லாம் மளிகை கடை நடத்துறார்களோ பல சரக்கு மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அதிவிதமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு புதிய தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எல்லாம் கோற்றாலியான கிரகங்கள் கொடுக்கின்றன அதே போல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவத்துறையில வேலை பார்க்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும் கைராசியான டாக்டர் என்று பேர் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் உறுதியாக நல்ல மாற்றத்தை சந்திக்கும் அப்போ உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன வருத்தங்கள் கவலைகள்லாம் என்னென்ன இருந்துச்சோ ஸோ அது நீங்க போது மன வருத்தங்களும் உங்களுக்கு உறுதியாக நீங்க போது என்று பார்க்குறோம் இடங்கள் கட்டாயமா வாங்குவீங்க புதிய வேலையில் இடமாற்றக்கூடிய செயல்பாடுகள் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன இதெல்லாம் கொடுக்காது பகவான் அப்போ என்னென்ன விஷயத்தில் கவனம் கொடுக்காரு சனி பவன் ஒம்போதுல உட்காடுறாங்கிறது ஓகே ஆனால் அவர் அவர் உட்கார்ந்த இடத்தை விட அவர் பார்க்கும் இடத்துக்கு ஒரு சில விஷயங்களில் நமக்கு லாக் பண்ணுவார்ல ஸோ அதுல என்னென்ன விஷயங்களும் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம் அப்ப ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னா பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தை மூன்றாம் இடமாக மூணாம் பாவின் மூலமாக பார்க்கறாங்க அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்தாங்க இப்போ இந்த இடங்கள் அப்போ மூணு ஆறு பதினொன்று இந்த மூன்று அமைப்புகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்போ இந்த மூன்று அமைப்புகளில் என்னென்ன விஷயங்கள் மெயினாக எடுத்துக்கணும்னா உங்களுடைய இளைய சகோதரர் மூத்த சகோதரர் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கட்டாயமாக ஏதேனும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ அவங்ககிட்ட பொறுமையாக உட்காந்து நிதானமாக பேசுனீங்கன்னா கருத்து வேறுபாடு பெருசாகாமல் நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளலாம் நீ ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க இல்லை ஒரு இடத்துல சொந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே உள்ள நபர்கள் வயது குறைவான நபர்கள் யாரும் வேலை பார்க்குறாங்க இல்லை உங்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வாதங்களை தவிர்த்துடுங்க அவங்க ஏதாச்சும் தேவையில்லாமல் பேசுகிறாங்கன்னா ஸோ முடிஞ்சளவு அட்வைஸ் பண்ணுங்க முடியலைன்னா தேக் அப்படின்னு சொல்லி உன் வேலை நிற்பாரு ஏன் வேணையை நான் சொல்லி தவிர்த்து விடுங்கள் அவங்க போய் உட்காந்து பாடம் எடுக்க வேண்டாம் எடுத்தாலும் உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறது உண்மை ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல யாராச்சும் உங்கள்கிட்ட உதவின்னு கேட்பாங்க நீங்க தான் இறக்க குணம் ஆச்சே உங்கள்கிட்ட வந்து ஐயா எனக்கு இந்த விஷயம் எனக்கு நீங்க செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் ஒரு கையெழுத்து தான் ஒரு சின்ன கையெழுத்து தான் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் நீங்க எனக்காண்டி உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி யாரா கேட்டா கையை எடுத்து கும்பிட்டுருங்க ஐயா சாமி இந்த ஆளையே ஆட்டைக்கே வல்ல செய்ய நீ விட்டுருந்தேன் நீங்க காட்டு கையெழுத்து தானே நம்ம கையெழுத்து போட்டால் அவன் நல்லா இருப்பான்ல அப்படின்னு நினைச்சு மட்டும் தயவு செய்து நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இந்த ரெண்டரை வருடத்துல யாருக்குமே ஜாமீன் கேட்டுக்கொள்வதை முற்றிலும் தவிர்த்துங்க நீங்க போய் நாம் பொறுப்புள் எந்த ஒரு சூழ்நிலும் பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டாம் ஏன்னா உங்களுக்கு அற்புதமான செயல்களையும் அற்புதமான நல்ல மாற்றங்களையும் சனி பகவான் கொடுக்க போறாருங்கிறத மட்டும் நீங்க மனசு வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கைக்காக இனிமேல் வாழ பாருங்க மற்றவங்களுக்காக வாழ்ந்தது உறுதியாக போதும் என்பது என்னுடைய கருத்து ஸோ இதெல்லாம் நீ கரெக்டாக பின்பற்றிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இந்த சனி பயிற்சி மூலமாக உறுதியாக ஏற்பட போகுது சனி பகவான் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு எண்பது சதவீதமாற்றும் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதமாற்றும் ஒரு நல்ல மாற்றத்தை கோச்சார ரீதியாக கொடுப்பார் என்பது உண்மை ஸோ உங்களுடைய சுய ஜாதகங்கிறது வேறு அப்போ உங்கள் சுய ஜாதகத்துலேயும் தசாபூத்திகள் நன்றாக இருந்தால் இலகமைப்புகள் வலிமையாக இருந்தால் இந்த எண்பது எண்பத்தஞ்சு சதவீதமோ எண்பது சதவீதமோ முழுமையாக பெறுவீங்க ஸோ அதில் ஏதாச்சும் சில பாதிப்புகள் இருக்குன்னா ஸோ அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் டோட்டல் எனர்ஜியாக வர நீங்கள் பெற முடியும் என்பது என்னுடைய கருத்து ஸோ இந்த குறிப்பிட்ட காலங்களில் சனிப்பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் அதே போல் அம்மன் கோவிலில் உள்ள நவகிரகங்களில் உள்ள சனி பகவானை மனதார வழிபாடு செய்யுங்கள் உறுதியாக இந்த சனி பயிற்சி காலங்களில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன சிக்கல்கள் அதே போல் உறவுகளுக்குள் வருகின்ற சின்ன சின்ன தடைகள் இருந்து விலகி ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சரி ஓகே இது வழிபாடு நீங்கள் ஒரு தானமாக கொடுக்கலாம்தான் என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் என்னென்ன சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் அந்த ஃபங்க்ஷன் அப்போ கட்டாயமாக தண்ணீர் இலவசமாக கொடுங்க ஃபங்க்ஷனில் இலவசமாக தண்ணி கொடுக்கலாம் கொடுக்கலாம் அல்லது இந்த வயதோ வயதான முதியவர்கள் ஊனமற்றவர்கள் தோட்டோரமாக இருப்பாங்கள சாலையோரமாக அவங்களுக்கெல்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை உணவு தண்ணி ரெண்டுமே சேர்த்து கொடுத்தீங்கன்னா சனிபவனால் சிறு சங்கடங்கள் வரக்கூடிய விஷயங்கள் கூட மகிழ்ச்சியான விஷயமாக மாறி கடகராசி என்பவர்களுக்கு முழு மனதுடன் வெற்றிகரமான சூழ்நிலையை உறுதியாக சரி கொடுக்க ஆரம்பிப்பார் என்பது என்னுடைய கருத்து அதே போல உங்களுடைய சுய ஜாதக விஷயங்கள் ஏதேன்னு தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழ உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்படும் துல்லியமாக உங்களுடைய எதிர்கால பலன்களை கணித்து தர நான் காத்திருக்கிறேன் கால் பண்ணி எடுக்கிறேன்னா வருத்தப்பட வேண்டாம் ஏன்னா சில நேரங்களில் ஷூட்டிங்கில் இருப்பேன் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஜாதகம் பார்த்துருப்பேன் ஸோ அதனால் மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீடெயில்ஸ் அனுப்புனா உங்களுக்கு ஜாதம் பார்க்கறக்கான நேரம் ஒதுக்கப்பட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர நான் தயாராக இருக்கிறேன் எப்பொழுதுனாலும் வாட்ஸ்அப்பில் டீடெயில்ஸ் அனுப்பிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் அடுத்த பொன்னான வீடியோவை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நன்றி வணக்கம்